அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எப்பவும் போல் இந்த பதிவு இந்த நாளுக்குண்டான பதிவு அப்படிங்கிற மாதிரி கிடையாது. இது ஒரு பொதுவான பதிவு. நம்ம சேனல் ரெகுலராக பார்த்துட்ருக்கிற ஒரு சகோதரி வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ சமீப காலமாக எனக்கு நல்லா வந்து வருமானம் வரமாட்டேங்குது, தொழில் வந்து ரொம்ப டல்லாக போயிட்டுருக்குது, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும், நிறைய கிளைண்ட்ஸ் எல்லாம் வரணும், ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்டு கூட இப்போ ரொம்ப நாள் இருக்கும். நம்ம சேனலில் அந்தந்த நாளுக்குண்டான பதிவுகள் மட்டும் போடுறதுனால என்னால் இதை போடுறதுக்கு டைம் வந்து ஒதுக்கி பேச முடியல, சரிங்களா? இப்போ வந்து அந்த சகோதரிக்கான பதிவு இது அப்படின்னு எடுத்துக்கலாம். உங்களில் யாராவது அல்லது உங்களுடைய கணவர், அண்ணன் தம்பி உறவுகள் யாராக இருந்தாலும் சரி, இப்போ தொழில் செஞ்சிட்ருக்காங்க, அது கடையாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு எந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அதில் வந்து நல்ல ஒரு வருமானம் பெருகணும், உங்கள் கடைக்கு வர வருமானத்தை பார்த்து மற்றவங்களுடைய கண் திருஷ்டி வந்து படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை வந்துட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். தொழில் செய்கிறவங்களுக்கு இதை ஷேரும் வந்து பண்ணுங்கள். இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இதை எந்த நாளில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நாளில் வேணாலும் செய்யலாம். டெய்லியுமே கூட வந்துட்டு நீங்கள் செய்கிறது நல்லது தான். ஏன்னா தினந்தோறுமே பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல அதிகமாக வந்து வியாபாரம் நடக்கணும், கிளைண்ட் நிறைய பேர் வரணும் அப்படிங்கும்போது தினமுமே இதை வந்துட்டு நம்ம செய்யலாம். இல்லை ஒரு தொடங்கிறதுக்கான ஒரு நல்ல நாள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் வியாழக்கிழமை நாளில் வந்துட்டு தொடங்குறது அப்படிங்கிறது நல்லது. சரி, இப்போ இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இதை வந்துட்டு தாராளமாக செய்யலாம். நம்ம வீட்டு பூஜை அறைக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை நம்ம தொழில் செய்யக்கூடிய இடத்துக்கும் வந்து கொடுக்கணும். அதனால் இப்போ பூஜை அறையில் ஒரு பரிகாரம் செய்யணும் அப்படின்னா நம்ம வந்து பீரியட்ஸாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரூல்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா? அதே போல் தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் நம்ம பீரியட்ஸ் டைமில் மட்டும் இதை செய்யாமல் மற்ற டெய்லியுமே இதை வந்துட்டு நம்ம செஞ்சுக்கலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இப்போ நான் சொல்லக்கூடியதில் ஒரு பொருள் வந்து முக்கியமானது. அது வந்து உங்களுடைய வீட்டில் இருக்கலாம், இல்லாமல் கூட இருக்கலாம். இது எந்த நாளில் வேணாலும் நீங்கள் தொடங்கிக்கலாம், டெய்லியும் செய்யலாம்னு சொல்லிட்டுன்னு இல்லையா? அதனால் இருக்கிறவங்க வர வியாழக்கிழமை கூட நீங்கள் தொடங்கிடுங்க. இல்லாதவங்க அதை வாங்கிட்டு வந்து வச்சு அவசியம் வந்து பயன்படுத்துங்க. ஒரு சில பொருட்களுக்கு வந்து மாற்று அப்படின்னு ஒன்று வந்து சொல்ல முடியாது. அதுனா அதுவே தான் வேணும், அது இருந்துச்சுன்னா தான் அதை வந்து செய்ய முடியும். அந்த மாதிரி ஒரு பொருள் தான். இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டம்ளரில் தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. சில்வரோ இல்லை பிளாஸ்டிக்கோ எது வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். டம்ளரோ இல்லை சின்ன கப்போ ஏதாவது ஒன்று சின்ன அளவில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை தண்ணீர் வந்து பிடிச்சிக்கோங்க. குடிக்கிற தண்ணீராக இருக்கணுன்ட்டு கூட இல்லை, பைப்பில் வரக்கூடிய தண்ணீரையே நீங்கள் பிடிச்சிக்கலாம். ஒரு கொஞ்சம், அதாவது டெய்லியும் செய்கிறோம் இல்லையா, அதனால் வந்துட்டு நம்ம அந்த நாளுக்கு மட்டும் தேவையான அளவுக்குன்னு இதையை பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா போதும்.
அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து நமக்கு தேவைப்படுது. இந்த கல்லுப்புங்கிறது எதிர்மறை ஆற்றலை துரத்தி அடிக்கக்கூடியது, மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது. அதனால தான் இந்த வீடெல்லாம் துடைக்கிறோம் பாருங்கள், அந்த சமயத்தில் கூட அந்த தண்ணீரில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு வீடு முழுக்க தொடச்சி விடுங்க, துஷ்ட சக்திகள் நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லுவோம். சரிங்களா? அதனால் இப்போ இந்த தண்ணீர்லேயும் நம்ம கல்லுப்பு போடணும். எப்போதுமே கல்லுப்பு போடும்போது நம்ம வலது கையால் எடுத்து அழுத்தம் கொடுத்து பிடித்து நம்மளுடைய கோரிக்கையை முன் வச்சிடணும். எனக்கு நல்லா வந்து தொழில் முன்னேற்றம் அடையணும், கடையில் இருக்கிற தீய சக்திகள் எல்லாம் ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு கையில் நல்லா அழுத்தி பிடிச்சி வேண்டிக்கிட்டு அதன் பிறகு அந்த கல்லுப்பு வந்துட்டு நீங்கள் அந்த தண்ணீரில் வந்து போட்டுருங்க. அடுத்து ஒரே ஒரு பொருள், முக்கியமான பொருள், அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடம்புளி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த குடம்புளி பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஊர் பக்கமும் பார்த்திங்கன்னா நிறையா பேர் வந்து விற்றுட்ருப்பாங்க. இப்போல்லாம் கிடைக்குதான்னு தெரில, எங்கள் ஊர்லலாம் வந்து அது கிடச்சிட்டு இருந்தது. அதுபோல் குடம்புளி அப்படின்ட்டு நீங்கள் கடையிலையும் போய் கேட்கலாம், இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்தது இருக்கும். அது ஒரு 1/4 கேஜியாவது நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. நல்ல கருகருன்னு இருக்கும். இப்போ அது வந்து ஒரு சிறு துளி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ அந்த தண்ணீரில் உப்பு போட்டு வச்சோம் பாருங்கள், அதுக்குள்ளே வந்துட்டு அந்த குடம்புளி வந்து நீங்கள் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா வந்து கரைச்சி விடுங்க. இல்லைன்னா அதை போட்டு விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா அது நல்லா வந்து ஊறிடும். அதன் பிறகு கூட நம்ம ரசத்துக்கு எப்படி கரைக்கிறோம் புளியை, அதே மாதிரி வந்துட்டு நம்ம இதை கரைச்சிடலாம். இப்போ இது நல்லா கரைச்சிருங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் கடையில் வந்து தெளித்து விடணும். எப்படி தெளிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி நம்ம வீட்டுக்குள்ளார ஒரு புனித நீர் தெளிக்கும் போது நிலைவாசலில் தொடங்கி வீடு முழுக்க தெளிங்கன்னு சொல்லுவேன், அதே போல் தான் நம்ம கடையினுடைய வெளிப்பகுதியில் தொடங்கி உட்புறம் எல்லா பக்கமுமே வந்துட்டு நீங்கள் இதை லைட்டாக வந்து ஒரு வெற்றிலை கொண்டோ மாவிலை கொண்டோ துளசி இலையை கொண்டோ நீங்கள் தெளித்து விடணும். குறிப்பாக அந்த மூளை பகுதிகளெல்லாம் நீங்கள் வந்து தெளித்து விடுங்க. அதே போல் இந்த கல்லாப்பட்டி இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் லைட்டாக வந்து தெளித்து விடுங்க. இப்போ உங்கள் கடையினுடைய அளவை பொறுத்து நீங்கள் இந்த தண்ணீர் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 1/4 டம்ளரோ அரை டம்ளரோ, அது உங்களுடைய அந்த தொழில் செய்யக்கூடிய இடத்த பொறுத்து. ஒருத்தங்க நல்லா பெரிய ஃபேக்ட்ரியெல்லாம் வச்சுருக்கீங்க, பெரிய டெக்ஸ்டைல் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அளவு கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தெளித்து விடுங்க. இதை நீங்கள் தினமுமே வந்துட்டு பண்ணுறது அப்படிங்கிறது நல்லது. இல்லைன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது பண்ணுறது நல்லது. இப்போ ஒரு சிலருக்கு வந்து சந்தேகம் வரும், இப்போ நாங்கள் ஒரு வாரத்துக்கு ஆகிற மாதிரி முன்கூட்டியே ரெடி பண்ணி வச்சுட்டு தினம் தினம் பண்ணிக்கலாமா அப்படின்னுட்டு. அந்த மாதிரி பண்ணலாம். இருந்தாலும் நம்ம தினம் தினம் பண்ணும்போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால் நம்ம தொழில் முன்னேறணும், நம்ம வியாபாரம் நல்லா செழிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 2 நிமிஷம் டைம் ஒதுக்கி தினம் தினம் இதை நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுல ஒன்றும் குறைஞ்சி போயிட மாட்டோம். சரிங்களா? அதனால் அவசியமாக இந்த அற்புதமான பலன் மிகுந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். இது நிறைய பேர்த்துக்கு நல்ல முன்னேற்றத்தை வந்து கொடுத்துருக்குது. அதனால தான் நான் இதை வந்து உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஒரு முறை செஞ்சு பாருங்கள். எதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு 48 டேஸ் அப்படிங்கும்போது நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். ஒரு மண்டலம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நீங்கள் வந்து ஒரு மண்டலம் இல்லைனாலும் ஒரு 27 நாள் அந்த மாதிரியாவது நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்லா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கும்போது நீங்கள் தினமுமே வந்துட்டு இதையே ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். சரிங்களா? அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.